Hello friends, welcome back to Hithi vlogs. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்துட்டு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு என்ன vlog நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு சண்டே வந்துட்டு அவுட்டிங் போனோம். ஸோ நாங்கள் எங்கே போனோம் அதெல்லாம் தான் நீங்கள் வந்துட்டு vlog-ஆ பார்க்க போகிறீங்க. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் இருக்கிற வந்துட்டு பன்னர்கட்டா ஜூக்கு போனோம். ஸோ நான், ஹஸ்பண்ட், அப்புறம் வந்துட்டு அம்மா, அக்கா பசங்க அண்ட் ஹித்தி. ஸோ நாங்கள் வந்துட்டு ஆறு பேரும் தான் வந்துட்டு போனோம். ஸோ பார்த்திங்கன்னா போகும்போது வந்துட்டு கிட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த கட்சி சேரா சாங் வரும் இல்லைங்களா, ஸோ அந்த சாங்குக்கு தான் எல்லோரும் வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ பார்க்குக்கு வந்தாச்சு. அதாவது வந்துட்டு அது பன்னர்கட்டா பயாலஜிக்கல் பார்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு சண்டே வந்ததால் வந்துட்டு ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சாங்க. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சஃபாரியில் போகிற மாதிரி ஆப்ஷன் இருந்தது. அதாவது இந்த வண்டியில் கூட்டிகிட்டு போவாங்க இல்லைங்களா சுற்றி காமிக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தது. பட் நாங்கள் வந்துட்டு அதை சூஸ் பண்ணல. ஏன்னு கேட்டிங்க, ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு சுற்றிட்டு வந்துடுவாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம நின்று நிதானிச்சு வந்துட்டு பார்க்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் பார்க்கல. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்னென்னு உங்களுக்கே தெரியும், ஜீப்ரா. ஸோ இதை பார்த்த உடனே நான் வந்துட்டு குதிரை குதிரைன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சொன்னார், அது குதிரை இல்லை ஜீப்ரா அப்படின்னு சொன்னார். எல்லாம் அந்த இனத்தை சேர்ந்தது தானே. ஸோ குதிரைன்னு சொன்னேன் என்ன, ஜீப்ரான்னு சொன்னேன் என்ன, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு வந்துட்டு நான் சமாளிச்சிட்டேன். ஸோ நல்லாவே இருந்துச்சு வந்துட்டு ஜீப்ரா. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பிக்சரில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு ஆக்சுவலி வந்துட்டு. பட் அது ரியலாகவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அது லைனாக வந்துட்டு மூணு வந்துட்டு நின்றுட்டு இருந்துச்சு ஜீப்ரா. அப்புறம் இங்கே தனியாக வந்துட்டு ஒன்று வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி, அதாவது வந்துட்டு ஜிராஃபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக தாங்க சொல்கிறேன். அங்கே போய் நின்ன உடனே எனக்கு எல்லாமே கன்ஃபியூஷன் ஆகிடுச்சி. ஸோ நான் அதை பார்த்துட்டு ஒட்டகம் ஒட்டகம்னு சொல்லிட்டு இருந்தேன். அகெயின் இருப்பார்ல பக்கத்துலேயே நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அது ஒட்டகம் இல்லை, அது வந்து ஜிராஃபி அப்படின்னு சொன்னார். எனக்கு அது ஒட்டகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு பார்க் மாதிரியே இருந்ததால் வந்துட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த பிரஜு பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் வந்துட்டு அவன் கழட்டவே இல்லை, அதை போட்டுகிட்டே தான் சுற்றிட்டு இருந்தான். வீட்டில் போட்டவன் ஸோ வீட்டுக்கு திருப்பி வர வரைக்கும் அதை கழட்டவே இல்லை அவன். இந்த பச்சை கலரில் பெருசாக ஒன்று கட்டி வச்சுருக்காங்களே, அது என்னன்னு தானே பார்க்குறீங்க. அது என்னன்னு தான் நானும் குழம்பிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு வந்துட்டு பச்சை கிளி மாதிரியே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா அது வந்துட்டு டைனோசரஸ் மாதிரியே இருக்குது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்க்க வந்தாச்சு. யாருன்னு பார்க்குறீங்களா? அவங்க மேலே இருக்காங்கல்ல, அவங்க தான். ஸோ எல்லாருமே வந்துட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த கம்பிங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறதால வந்துட்டு அவங்கள அவ்வளோ கிளியராக அவங்களுக்கு காட்ட முடியல. பட் இன்னொரு இடத்துல வந்துட்டு நான் எடுத்திருக்கேன் அவங்கள கிளியராக, அது உங்களுக்கு வரும் ஸோ அப்கமிங் கிளிப் கிளிப்பிங்ஸில். ஸோ நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது வந்துட்டு ரேம்ப் வாக் இல்லை, ஃபேமிலி வாக்.
சில டைம்லாம் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஃபேமிலியாக வெளியே போகும்போது ஸோ அங்கே இருக்கிற இடத்தையோ இல்லை அங்கே இருக்கிற ஒரு பொருளையோ பார்த்து ரசிச்சுட்டு, ஸோ பட் அங்கே யார் யார் போனோம், அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு கேப்சர் பண்ணவே மறந்துடுவோம். இது யூஸ்வலாகவே நடக்கும். ஸோ that நம்ம வந்துட்டு நம்ம போனோம், இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். பட் அதை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வீடியோவாக கேப்சர் பண்ணி வைக்கும் போது நம்ம வந்துட்டு எப்பயாச்சும் எடுத்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அந்த மெமரிஸ்லாம் பார்க்கும்போது. ஸோ இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, யார் தூங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா? நம்ம புலி அண்ணன். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு மதியம் டைம் ஆயிடுச்சு, லன்ச் டைம், நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காரு போல். ஸோ அவரோட அண்ணனா தம்பியான்னு தெரியல, இங்கே வந்து நடந்துட்டு இருந்தாரு. ஸோ இவரை மட்டும் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பாருங்க என்ன ஒரு என்ன வீர நடை நடக்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மரம் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு இந்த மரத்துல வந்துட்டு ஒரு மரத்துல ஒருத்தவங்களோட ஃபேஸ் மாதிரி ஏதோ வந்துட்டு செதுக்கி வச்சிருக்காங்க. இன்னொரு மரத்துல வந்துட்டு இந்த பாம்பு வந்துட்டு சுத்தி சுத்தி படம் எடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு. பட் அது பாம்பு மாதிரியும் இருக்கு, இல்லாத மாதிரியும் இருக்கு, அது என்னன்னே தெரியல. இங்க பாத்தீங்களா நம்ம கரடி அண்ணன். ஸோ நான் வந்துட்டு இது பார்த்த உடனே ஏதோ கருப்பா ஏதோ மூட்டை கட்டி வச்சிருக்க மாதிரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ. அது அசையாமலே இருந்தப்போ அதுக்கப்புறம் தான் அது அசை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓகே இது நம்ம கரடி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்ட்ரேஜ், அதாவது நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கோழியிலேயே ஒரு பெரிய வகையான கோழி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நிறையவே இருந்துச்சு அங்கே, ஒரு நாலஞ்சு இருந்தது. அதில் ஒன்று மட்டும்தான் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா போஸ் கொடுத்துட்டு இருந்தது. நல்லா என் முகத்தை நல்லா கேப்சர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட வந்து வந்து முகத்தை காமிச்சிட்டு இருந்தது என்கிட்ட. ஸோ அதுதான் நான் இங்கே பாருங்க உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ நல்லா க்யூட்டாகவே இருந்தது அது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு ஜூக்கு போயிருக்கீங்க, உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிட்வீன் உங்கள் எல்லாருக்குமே ஒரு big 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 thanks. So ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹித்தி விலாக்ஸ் சேனல் வந்துட்டு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டு ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்டால தான். So keep supporting us. So இது நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைனா. ஸோ அதாவது வந்துட்டு நம்ம விஜய் படத்தில் வந்துச்சு இல்லைங்களா, அதே விலங்கு தான். ஸோ இப்போ நாங்கள் என்ன எதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோன்னா, நாங்கள் போட்டிங் போகிறோம். ஸோ நாங்களாம் மட்டும் வந்துட்டு சேஃப்டி ஜாக்கெட் போட்டுட்டு இருக்கவே ஹித்தி வருணிகா யாருக்குமே நாங்கள் போடலை. அதான் ஹித்தியை சைடில் நிற்க வைக்கவே அழுதுட்ருக்கான். பட் நாங்கள் எல்லாருமே போனோம், ஜாலியாக இருந்துச்சு போட்டிங் போகிறப்போ. நான் இதுக்கு முன்னாடியும் போயிருக்கேன், அதாவது ஷிப்பில் போயிருக்கேன். பட் இந்த சின்ன போட்டில் வந்துட்டு போனதில்லை இதுக்கு முன்னாடி. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி ரோயிங் போட்டில் போனப்போ. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் போட்டில் போகிறது ரொம்ப பிடிக்கும், யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் இது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு சின்னதாக இடம், சின்ன இடம் தான். ஏன்னா வந்துட்டு அந்த ஜூக்குள்ளே இருக்கிறது இல்லைங்களா, அதனால வந்துட்டு அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு round. So but fifty rupees per பர்சனுக்கு இது ஒர்த்து தான் ஆக்சுவலி சொல்லப்போனால். ஜாலியாக இருந்துச்சு. ஹித்தி வந்துட்டு ஹித்தி, வர்ணிகா அண்ட் பிரஜு இவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க இதுக்கு முன்னாடியெல்லாம் போனது கிடையாது. நான் வந்துட்டு ஹித்தி பிறக்கறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான், அம்மா, மஞ்சு அண்ட் என் தம்பி நாங்கள்லாம் வந்துட்டு மங்களூர் போயிருந்தப்போ போயிருக்கோம். அங்கே வந்துட்டு ஒரு தீவில் கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க நடுவில். ஸோ ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கப்பலில் வரப்போ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், சாங்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு அது செம்ம வைபாக இருந்துச்சு. ஸோ இங்கே போகிறப்போ வந்துட்டு எனக்கு அந்த மெமரிஸ்லாம் வந்துட்டு ஞாபகம் வந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரி போனது எல்லாமே. இங்கே பார்த்தீங்களா, அந்த அண்ணன் வந்துட்டு துடுப்பு போடுறாரு இல்லைங்களா, அவர் ஒரு அந்த ரோயிங் போட்டில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருப்போம் நாங்கள், பெரியவங்கெல்லாம் சேர்த்து. பட் அந்த ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்க்கும் அவர் ஒரே ஆளே ரெண்டு கையாலுமே துடுப்பு போட்டார். அது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த ரோயிங் போட்டே வந்துட்டு இரும்பில் செஞ்சது, அதுவே செம்ம வெயிட்டு. இதில் வந்துட்டு நாங்கள் ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வந்துட்டு அதில் உட்காந்து அவர் அதை பேலன்ஸ் பண்ணி ரெண்டு கையால் பண்ணது. நான்லாம் அவரோட இடத்துல இருந்திருந்தேன்னா அந்த போட்டு இப்படி நகர்த்தி கூட வச்சிருக்க முடியாது. ப பரவாயில்ல, அந்த அண்ணன் வந்துட்டு நல்லாவே பண்ணாங்க. எனக்கு அந்த அண்ணனை பார்த்த உடனே, இந்த அண்ணன் கண்டினியூஸாக இந்த கையால் இப்படி ரெண்டு கையாலையும் பண்ணிகிட்டே இருக்காங்களே, இவங்களுக்கு செஸ் செஸ்ட் பெயின் இந்த ஹேண்ட் பெயின்லாம் வராதா பாவம் அப்படின்னு தோணுச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு மிச்சம் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க வந்தாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீர் யானை. இங்கே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நாங்கள் நின்றுருந்துருப்போம். இந்த யானை வந்துட்டு அது முகத்தை எங்களுக்கு காட்டவே இல்லை, உள்ளாரையே பார்த்துட்டு இருந்தது. சரி நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் காமிக்கலைன்னா பரவாயில்ல நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா மான். இங்கே வந்துட்டு நிறைய வகையான மான்கள் நாங்கள் பார்த்தோம். இது மான் தானா அப்படின்னு கேட்பீங்க, அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா மான்னா புள்ளி புள்ளியாக இருக்குனீங்க, அது புள்ளி மான், இது வெறும் மான். புள்ளி மான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா.
நிறைய அனிமல்ஸோட பேர்லாம் வந்துட்டு நமக்கு மறந்து போச்சுங்க ஆக்சுவலி. ஸோ என்ன பண்ணணும்னா, இந்த யூகேஜி எல்கேஜி இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க புக்கெல்லாம் வாங்கி நம்ம பார்த்தோன்னா அவங்க புக்கில் இருக்கும், நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போலாம் அப்படி தான் ஆயிடுச்சு. சில விலங்குங்க பேர்லாம் நமக்கு மறந்து போயிடுது. இது எனக்கு மட்டும் தான் அப்படியா இல்லை எல்லாருக்கும் அப்படியான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அப்படி தான் மறந்து போச்சு. இவங்களெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் வந்தது. எவ்வளோ கூட்டம் அன்னைக்கு சண்டே போனதால நிறைய பேர் வந்திருந்தாங்க இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. அது எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு அதிசயத்தை கூட்ட கூட்டமாக வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு தோணுச்சு, மேபி ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுமோ அப்படின்னு தோணுச்சு. என்னன்னா, நம்ம எல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்க மாதிரியும், அதாவது ஹியூமன்ஸ் அண்ட் இவங்கெல்லாம் வந்துட்டு நம்மளை எப்படி அவங்கெல்லாம் கூட்ட கூட்டமாக வந்து நம்மளை பார்த்துட்டு, ஓ நீயா இந்த கூண்டில் தான் இருக்கியா அப்படின்னு கேட்டு போகிற மாதிரியும் ஒரு இமேஜினேஷன் தோணுச்சு. ஆக்சுவலி அது உண்மைதான். நம்ம என்னமோ ஒரு அதிசயத்தை பார்க்குற மாதிரி அவங்க அவங்களோட இடத்துல போய் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இருந்தாலுமே அது என்னன்னு தெரியலைங்க, ஹியூமன் மைண்ட் செட்டாக என்னன்னு தெரியல. நம்ம ஏற்கனவே அந்த விலங்கெல்லாம் பார்த்துருப்போம், இருந்தாலும் போய் அங்கே முன்னாடி நின்றுட்டு அதை பார்த்து ரசிக்கிறோம். இது இப்படியே தான் போகுமா, இல்லை ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறமா இல்லை டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறமா இது மாறிடுமா, அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே இருக்க மாதிரி அவங்களாம் வந்து நம்மளை விசிட் பண்ணி பார்த்துட்டு போகிற மாதிரி ஆனால் எப்படி இருக்கும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. எனக்கு சிரிப்பாக வந்தது. நம்ம நம்மளாம் ஒரு கூண்டுக்குள்ளே இருந்தால் நம்மளோட ஒரு அதிசய பிராணி மாதிரி வந்து அவங்கெல்லாம் பார்த்துட்டு போனால் எப்படி இருக்கும். என்ன இந்த மாதிரி தாட்லாம் எனக்கு மட்டும் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இதெல்லாம் என்னமோ பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரியே இருந்துச்சு. பட் அது என்ன நிஜமாவே தெரியல. ஸோ இங்கே இருக்க இங்கே பாருங்க, இது வந்து அந்த கீரி புள்ள மாதிரியே இருந்துச்சு. எலி எலியை பிடிச்சி திங்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியே ஒரு ரெண்டு இருந்துச்சு அது உள்ளார. அந்த ரெண்டுமே வந்துட்டு நிற்கவே இல்லை, ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ அங்கே பக்கத்தில் இருந்தவங்கலாம் பேசிக்கிட்டாங்க. ஒட்டு கேட்டேன்னா என்ன சொன்னாங்கன்னா, அந்த அதை ரெண்டுத்தையும் நம்மளால் வந்துட்டு பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா சிறுத்தை சி சிறுத்தை சிக்காது அப்படின்ற டைலாக் தான் எனக்கு ஞாபகம் இருந்தது. ஸோ மூணு சிறுத்தைங்க படுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிற செக்ஷன் சைடு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக அந்த கிளிங்கெல்லாம் இருந்தாங்க, கலர் கலராக நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. புறா கிளிங்கெல்லாம் நல்லா க்யூட் க்யூட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் பார்த்தோம். மயிலே வந்துட்டு ஒயிட் கலர் அண்ட் நார்மலாக பிகாக் இருக்கு இல்லைங்களா, அந்த பிகாக் அதெல்லாம் பார்த்தோம். இங்கே பாருங்கள் பச்சைக்கிளி, பச்சைக்கிளியும் நிறையா இருந்துச்சு அங்கே. ஸோ பட் நான் வந்துட்டு ஒயிட் பிகாக் வந்துட்டு கேப்சர் பண்ணும்போது வந்துட்டு அது தோகை விரிக்கவே இல்லை. நான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்துட்டு முதல்ல முதல்ல அந்த சைடில் படுத்துட்டு இருக்க அந்த லாஸ்ட்டில் அது அவ்வளோ கிளியராக வந்துட்டு கம்பி இருக்கிறதால என்னால் வந்துட்டு கேப்சர் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் பீகாக் வருது. ஸோ ஒயிட் ஒயிட் பீகாக் பாருங்கள். இது ஏதோ வந்துட்டு அது பீகாக் மாதிரியே இல்லைங்க ஆக்சுவலி. ஸோ அந்த மரத்து மேலே உட்காந்துருக்கு பாருங்க. அது மேபி அந்த கலர் கலராக இருந்தால் தான் அந்த பீகாக்கே ஒரு அழகுங்க. இங்கே இங்கே இருக்கு பாருங்க. ஸோ அந்த ப்ளூ க்ரீன் எல்லாமே சேர்ந்த மாதிரி இதுதான் ஆக்சுவலி எனக்கு பீகாக் மாதிரியே தோணுச்சு. அது வந்துட்டு ஒரு பாய்லர் கோழி மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பெரிய பாய்லர் கோழி கோழி மாதிரி தான் தோணுச்சு ஒயிட் கலரில் இருக்கிறது. ஸோ இது வந்துட்டு நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தோகை விரிக்குமான்னு. ஸோ கொஞ்சமாக விரிச்சிச்சு. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதால என்னன்னு தெரியல, கொஞ்சமாக வந்துட்டு தோகையை விரிச்சிச்சு. நானும் அதை வந்துட்டு கேப்சர் பண்ணிட்டேன் உங்களுக்காக. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துட்டு தோகையை விரிச்சிருக்குன்னு. ஆக்சுவலி இந்த இடத்துக்கு வர முதல்ல செம்ம பசி, தலை சுத்து, வெயில வெயில் டைமில் எப்படா போவோம் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஸோ இங்கேருந்து வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு எக்ஸிட் கிட்ட வந்தாச்சு. ஸோ கிட்ட வரும்போதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி குரங்குலாம் வந்துட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. என்னடா இவங்கெல்லாம் உள்ளே தானே இருக்கணும், எதுக்கு வெளியே வந்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா, இது வந்துட்டு உள்ளார இருக்கிற குரங்கு தவிர இது வந்துட்டு வெளியிலேருந்து வந்திருக்கான் இங்கே உள்ளார, அதாவது காட்டு குரங்குலாம். ஸோ இதுக்கு யாரோ வந்துட்டு பனானா கொடுத்ததால அது உட்காந்து சாப்பிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம சும்மா இருப்போமா, நம்ம பேக்கில் வந்துட்டு ரெண்டு கொய்யாப்பழம் இருந்தது. அதை எடுத்து ஃப்ரிட்ஜு கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னேன். ஸோ இன்னொன்று வந்துட்டு நான் ஹிதேஷ்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னேன். ஸோ ஒன்று கொடுத்த உடனே நிறைய வந்துடுச்சு குரங்குங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த இடத்துல இருக்கிறது நமக்கு சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பியாச்சு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமா, அங்கே ஆப்பிள் மரம் இருந்துச்சுங்க. எகிரி எகிரி ஆப்பிள் பறிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்பவா போறீங்க? அதெல்லாம் இல்லைங்க, சும்மா ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு பிஸியாக இருந்தால், இந்த பக்கம் அப்பாவும் பையனும் வந்துட்டு தூக்கி போட்டு பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, நாங்கள் ஒரு ஓரமாக உட்கார்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் வர்ணிகா எல்லாமே வந்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு செட்டில் ஆனாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் எடுத்தோம். இங்கே பாருங்க, ஒருத்தர் எப்படி தாவினார் பார்த்தீங்களா? இது ஏதோ சர்க்கஸில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அங்கே இரு அது உள்ளே இருந்த எல்லாமே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ மேலே ஏறி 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 பாரு நான் பண்ணுறதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், அங்கே எல்லாமே முடிச்சுட்டு ஸோ வர வழியில் அது வந்துட்டு கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி இருக்க ஏரியாங்கிறதால அவ்வளோ பெருசாக ஒன்றும் ஹோட்டல்ஸ்லாம் இல்லை. அங்கேருந்து ஒரு சின்ன ஹோட்டலில் லஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும், ஸோ எங்களோட டெய்லி விலாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்துட்டு எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் வந்துட்டு வளர்ந்துட்டுருக்கோம். Thanks for your support. Bye bye friends. உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாகவே இன்னொரு விலாகும் உங்களுக்கு வரும் நாளைக்கு. அதாவது எங்கள் அப்பா அம்மாவோட ஆனிவர்சரி செலிப்ரேஷன் விலாக். ஸோ கண்டிப்பாக உங்க அந்த வீடியோவுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.